Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி நண்டு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கிளைமேட்டுக்கு நிறைய பேருக்கு சளி பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சரியாகிடும். நான் இதுக்கு ஒரு அரை கப் தேங்காய், ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கூடவே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இதில் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சப்பறம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நான் ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடவே நான் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு 2 பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். 2 சின்ன சைஸ் தக்காளி நான் பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கின அப்புறம் இதில் நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்த அப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் அதிகம் தேவையில்லைன்னா நீங்கள் இந்த தனி மிளகாய்த்தூள் சேர்க்க வேண்டாம். மிளகுலே காரம் போதுமான அளவுக்கு இருக்கும். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மசாலாவோடு இந்த வெங்காயம் தக்காளி நல்லா மிக்ஸ் ஆகிட்ருக்கும். இது கூட நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ அளவுக்கு நண்டு சேர்த்துக்கிறேன். நண்டு சேர்த்து அந்த மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு இது பெரட்டி விட்டுருக்கேன் எண்ணெயிலேயே. நண்டு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மசாலா நண்டு எல்லாம் தண்ணியோடு சேர்ந்து நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் போல் கொதிச்சிருக்கு. இப்போ நான் இதில் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க.
நான் ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். இடையில தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இருக்க இருக்க நல்லா ட்ரை ஆகிட்டுருக்கு. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. நீங்கள் இன்னும் ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்புலேயே வச்சுக்கலாம். அவ்வளோதான், நண்டு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.